Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு யோசிச்சுட்டீங்களா? ஆமாங்க, கையை தூக்கி செல்லக்குட்டி வணக்கம் சொல்லும் போதே தெரியலையா? அழகான அந்த அரை கிரவுண்ட் அக்கில் தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அவங்க மனசுக்கு பிடிச்ச பல ஹீரோயின்ஸ் இப்படி தாராளமாக அக்கில் தரிசனத்தை காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். யோகா டே செலிப்ரேட் பண்ணாலும் பண்ணாங்க. இந்த மாதிரி பல ஹீரோயின்ஸு கையை தூக்கி அழகான அக்களை காட்டி நம்ம ரசிகர்களுக்கு சாதா கம்பியை ராணாட்டார் முறுக்கு கம்பியாக மாற்றாமல் விட மாட்டாங்க போல். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது Kajol ஆண்டி. என்னதான் வீடு பளபளன்னு வெள்ளையடிச்சிருந்தாலும் அடுப்பாங்கிற இருட்டாக தான் இருக்கும். அது மாதிரி தான் அக்கிலு சும்மா கருப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது செல்ல குட்டீஸ்க்கு. என் அக்கில் பாருங்கள் கருப்பாக தான் இருக்குது அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கு கும்முன்னு. தலைமுடியை காய வைக்கிறது என்னமோ சூப்பராக தான் இருக்குது. ஆனால் காய வச்சுட்டு இப்படி கையை தூக்கி கலகலன்னு காட்டி ரசிகர்களை உசுப்பேத்தி விடுறதுல உங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. யோகா டேவுக்கு நம்ம செல்லக்குட்டி அதாங்க கீர்த்தி மம்மி சும்மா எப்படி கும்முன்னு உட்காந்துருக்குன்னு பாருங்கள். உட்காந்துருந்தது படார்னு எந்திரிச்சு இப்படி கையை தூக்கி வணக்கம் சொல்லும் போது என்னதான் பளபளன்னு சேவ் பண்ணியிருந்தாலும் அந்த லைட்டாக இருக்க ஹேரி அக்கில் நம்ம ரசிகர்களுக்கு சுட்டை ஏற்றி தான் விடுது. நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் அக்கில் வேர்வைக்கு அடிமையாக இருக்காங்க. ஆமாங்க, இந்த மாதிரி பளபளன்னு இவங்க வெயிலில் உட்காந்து பண்ணும்போது அந்த அக்கிலோட அந்த அக்கில் வேர்வையும் கலந்து நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக அமையுது. சிவாங்கியை பாருங்கள், அட ஜிம்முக்கு போனால் இப்படி ஒரு ஜிம்முக்கு தான் ஏன் போகணும், ஆஹா என்ன ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நகைக்கடை விளம்பரத்துக்கு போனால் மட்டும் பத்தாது, இந்த மாதிரி வளையலை கையில் போட்டு கலகலன்னு ஆட்டி காட்டணும். அப்படி ஆட்டி காட்டும் போது அந்த அழகான அக்கல் தரிசனம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் ஏங்கி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஐஸ்வர்யா ராயாவே இருந்தாலும் அக்களை காட்டி மயக்கிறதுல அடிச்சுக்கிற முடியாது. ஆமாங்க, இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு செல்லக்குட்டி டான்ஸ் ஆடும்போது ஆஹா அந்த அக்கல் வேர்வை இருக்கே அக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அட நான் காட்டுறேன் பாருங்க சும்மா கும்முன்னு அப்படின்னு சொல்லி கையை தூக்கி காட்டிகிட்டு இருக்கு பிரியங்கா செல்லம். அட இவ வேற காட்ட ஆரம்பிச்சிட்டா, அடுத்து நம்மளும் காட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அழகான மாம்பழங்கள் இருந்தாலும் அக்களை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. ஹீரோயின்ஸ் மட்டும் தான் காட்டுவாங்களா, நாங்கள்லாம் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி கையை தூக்கி வெறித்தனமாக காட்டிக்கிட்டு இருக்கு அந்த நம்ம டிடி மாமி. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது மெகரின் செல்லக்குட்டி. ஆஹா என்ன ஒரு தரிசனம். அட நம்ம ரம்யா பாண்டியன் கருகருன்னு கருத்தக்களை காட்டி ரொம்ப மூடி ஏற்றிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சாய் பல்லவி செல்லம் அப்படியே மலையில் நனைஞ்சு அதுவும் சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு அக்களை. அட இப்படி எல்லோரும் இப்படி விதவிதமாக ரகரகமாக அக்களை காட்டினா நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தம்பி தான் ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அட நம்ம அஞ்சனா மாமி அழகாக இருக்குது, ஆனால் லைட்டாக ஹேரி அக்கலாக இருக்கும் போல். மணிமேகலை மட்டும் சும்மாவா, நானும் காட்டுறேன் பாருங்க, ரெண்டு கையும் தூக்கி சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு. அட மகாச்சலத்தை பாடுறா, எம்மாடி கருகருன்னு இருக்குது, ஹேரி அக்கலாக இருக்குது.
சீரியல் நடிகைகள்லாம் இப்படி செம்மையாக அக்கல் காட்ட ஆரம்பிச்சிட்டா நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சினிமா நடிகைகளே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க போல். அதனால தான் என்ன யோசிச்சாங்கன்னு தெரில, நம்ம பிரியா பவானி சங்கரும் ஸ்லீவ்லெஸ்ஸை போட்டு அக்களை கட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்குறாங்க. ஹேரை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி கும்முன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம அருவி பட ஹீரோயின். அடடா என்ன ஒரு தரிசனம், எப்பப்பா வேர்வை அக்கல்னா வேர்வை அக்கல் அது இதாங்க. ஆண்ட்ரியாவுக்கு பாருங்கள், சும்மா எப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது சும்மா எப்படி வேர்த்துருக்கு அப்படின்னு பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் சரி, இந்த மாதிரி இன்டர்வியூக்கு வந்தாலும் சரி, நான் அக்களை இப்படி தான் நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கையை தூக்கி ஆக்ரோஷமாக காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம நஸ்ரியா செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள். அக்கில் சுருக்கம் விழுந்திருக்கேன், இதை எங்கள் நாக்கால் அயன் பண்ணி விடலாமா அப்படின்னு ஐஸ்வர்யலட்சுமிகிட்ட கேட்குறாங்க ஃபேன்ஸு. மாம்பழத்தை காட்டி தான் நான் மயக்குவேன்னு நினச்சிங்களா? இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸை போட்டு அக்களையும் காட்டி நான் உங்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுப்பேன், நீங்களே பாருங்கள். கையை தூக்கி இன்னும் காட்டினா சும்மா அக்கலில் விழுந்த சுருக்கமாக கொண்டு உங்களுக்கு நச்சுன்னு தெரியும். டான்ஸ்லாம் இப்படி தான் ஆடணும், கையை தூக்கி இப்படியே ஆடிக்கிட்டே இருந்தால் நம்ம பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கொழு கொழு அக்கிள் நம்ம கண்ணுக்கு செம்ம ட்ரீட்டாக அமையுது. அதோ அங்கே பாருங்கள், என்னோடய அக்கிள்க்குன்னு செம்ம ஃபேன்ஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இப்படி கையை தூக்கி தூக்கி அக்களை காட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பிரியங்கா மோகன் சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஹீரோயின்ஸ் ஃபுல்லாக அப்படி வித விதமாக அக்கிள் காட்டி ரசிகர்களை திணறடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து உங்கள் தம்பியை போட்டு டார்ச்சர் பண்ணிடுறாங்க நண்பர்களே. கைஸ், இந்த வீடியோவில் நிறைய ஹீரோயின்ஸ் அக்கிள் ட்ரீட் கொடுத்தாங்க. இவங்க கொடுத்த அக்கிள் ஸ்நாக்ஸில் எந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.